காஞ்சிபுரத்தை அடுத்த மணிமங்கலத்தைச் சேர்ந்தவர் சுனிதா தேவி. இவருக்கு 2 மகள்கள். 2022ஆம் ஆண்டு ராஜ்மோகன் என்பவர் இவரது வீட்டுக்கு வாடகைக்கு குடிவந்தார். கம்ப்யூட்டர் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்க்கும் ராஜ்மோகனுக்கும் சுனிதா தேவியின் மகள் ஸ்டெபி மெட்டிலாவுக்கும் காதல். மிஸ் மெட்ராஸ் பட்டம் வாங்கியிருந்தார் மெட்டிலா. இவர்கள் இருவரும் வெவ்வேறு மதத்தைச் சேர்ந்தவர்களால் இரு குடும்பத்திலும் எதிர்ப்பு. இந்த சூழ்நிலையில் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி 19ஆம் தேதி சிவகங்கையில் வைத்து இந்து முறைப்படியும் சென்னையில் வைத்து கிறிஸ்துவ முறைப்படியும் திருமணம். இந்த சூழ்நிலையில் வரதட்சணை கேட்டு மெட்டிலாவை ராஜ்மோகன் குடும்பத்தினர் கொடுமைப்படுத்த ஆரம்பித்தனர். மே 3ஆம் தேதி திடீரென்று ராஜ்மோகன் மெடிலாவின் சகோதரருக்கு போன் செய்து அழைத்து அவர் வீட்டுக்கு வர அழைக்க சென்று பார்த்தபொழுது மயங்கிய நிலையில் மெட்டிலா. உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்து சென்றபோதுதான் ஏற்கனவே மெட்டிலா இறந்து விட்டதாக மருத்துவர் தெரிவிக்கிறார். இந்த சூழ்நிலையில் இது தற்செயல் மரணம் என்று கேஸ் முடிக்கப்பட்ட சூழ்நிலையில் இறப்பதற்கு 2 நாளுக்கு முன் தன் தோழிக்கு மெட்டிலா தன் கொடுமையான சூழ்நிலையையும் மாப்பிள்ளை வீட்டார் தன்னை கொடுமைப்படுத்துவதாகவும் தாக்குவதாகவும் வாய்ஸ் மெசேஜ் மூலம் அனுப்பிய விஷயம் வெளிவர பெண் குடும்பத்தார் தாம்பரம் ஆணையர் பவன்குமாரை சந்தித்து முறையிட மருத்துவ அறிக்கையை பார்த்தபொழுதுதான் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து உடனடியாக ராஜ்மோகனை கைது செய்ய போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில் ராஜ்மோகனின் தந்தை திருஞானம், தாயார் சசிகலா, தம்பி கார்த்திக் ராஜாவும் கைது செய்யப்படுவார்களா என எதிர்பார்க்கப்படுகிறது.